Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம வந்து மிட் கேப் STOCKS தான் நம்ம மிட் கேப் SHARES தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்போலோ டயர்ஸ். அப்போலோ டயர்ஸ் வந்து ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்கு வந்திருக்கிறாங்க. அப்படின்னா இதுக்கு க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறது நம்மளை இதுலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. டிவிஎம் ஸ்கோர் பார்த்தோம்னாக்கா டியூரபிலிட்டி ஸ்கோர் வந்து தொண்ணூறு இருக்குது. இது டியூரபிலிட்டி ஸ்கோர் தொண்ணூறு இருக்குது. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது. வேல்யூவேஷன் ஸ்கோர் வந்து அறுநூற்றி சாரி அறுநூற்றி அறுபத்தி எட்டு இருக்குது. அஃபோர்டபிலிட்டி ப்ரைஸ் இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் ஐம்பத்தி மூணு இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இப்போதைக்கு ட்ரெண்டு நியூட்ரல் ட்ரெண்டில் இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்கிரேட் அப் அப்கிரேட் பண்ணியிருந்திருக்கிறாங்க ப்ரீவியஸ் இயர் லோவிலேருந்து. பிஏ பொறுத்த வரைக்கும் இது செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் என்ன வருதுங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸில் இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ நைன் இருக்குது. Current ratio one point three இருக்குது. ஸோ இப்போ solvency position and liquidity positions எல்லாம் வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஆர்ஓசிஇ பதினஞ்சு பர்சன்ட் எடுக்கிறாங்க. ஆர்ஓஇ பன்னெண்டு பர்சன்ட் எடுக்கிறாங்க. இது வந்து எபோவ் ஒர்க்கிங் கேபிட்டல் லோன்ஸை காட்டிலும் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து கூட தான் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. அப்போ நல்லா இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டியில் வந்து பாயிண்ட் த்ரீ இருக்குது. ஸோ இப்போ வித்தின் the theoretical limit இருக்கிறதுனால இதுவும் அக்செப்டபிள். ஸோ இப்போ கம்பெனி ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு வந்து ரிட்டர்ன் வந்து மாடரேட்டாக எடுக்கிறாங்க. டெப்ட்டும் வந்து வித்தின் the limit இருக்கிறதுனால இது ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய கம்பெனி அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். பிஏ பொறுத்த வரைக்கும் பதினேழு புள்ளி ஆறு தான் இருக்குது. ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சை கடந்துருச்சு. அதனால் இருபத்தி அஞ்சுக்கு ஸ்கோப் இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். ப்ரைஸ் டு புக் ரெண்டு புள்ளி ரெண்டு தான் இருக்குது. ஸோ இப்போ இது அஞ்சு வரைக்கும் நமக்கு ஸ்கோப் இருக்குது. ஆனால் நடுவில் கரெக்ஷன் வந்துட்டு போயிட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். ஒன் இயர் ஃபார்வர்டு இபிஎஸ்ல என்ன செய்கிறாங்க, முப்பத்தி ஒன்று எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் சர்ப்ரைஸ் வந்து minus five five point four எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம எஃபெக்ட் கொடுப்போம். கன்சஸ்டன்ஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் இருபத்தி ஏழு அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நாலு பேர் செல் கொடுத்துருக்குறாங்க, அஞ்சு பேர் ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க, பதினெட்டு பேர் பை கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோவை பார்ப்போம். Cash flow net cash flow வந்து year on year three hundred seven percent increase ஆகிருக்கு. பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு நெட் கேஷ் ஃப்ளோவில். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனில் வந்து sixty one percent year on year பாசிட்டிவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சமயத்தில் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில் இவங்க கொஞ்சம் கடன் அடைக்கிறாங்களோ அப்படிங்கிறதையும் நம்ம யோசிக்கக்கூடியதாக இருக்குது. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் வந்து fifty five percent year on year increase ஆகிருக்கு. ரெவென்யூ வந்து த்ரீ பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவங்களுடைய புக் வேல்யூ பார்த்துருவோம். புக் வேல்யூ இரநூத்தி பதினெட்டு புள்ளி ஒம்பது இருக்குது கரண்ட் புக் வேல்யூ. டிடிஎம் வந்து எண்ணூற்றி இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு இருக்குது.
குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் நெட் கே நெட் ப்ராஃபிட் வந்து seventeen percent March to March compare பண்ணும்போது குறைஞ்சிருக்கு. ரெவென்யூ வந்து ஒன் பர்சன்ட் வந்து மார்ச் டு மார்ச் கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அப்போ வித்தின் the quarter என்ன பண்ணியிருக்கிறான்? வித்தின் the quarter revenue குறைஞ்சிருக்கு. அதாவது டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீயும் மார்ச் டுவெண்ட்டி ஃபோரையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு முந்நூறு கோடி ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கிறான். நெட் ப்ராஃபிட் என்ன பண்ணியிருக்கிறான்? நெட் ப்ராஃபிட்டு கம்மியாக இருக்குது, கியூ டு கியூ கம்மியாக இருக்கிறான். அதனால இபிஎஸ் நிறைய அடி வாங்கியிருக்கு. இப்போ இவனோட இபிஎஸ் பேட்டர்ன் பார்த்தோம்னு வச்சுக்கோமே, மார்ச் மாதத்துலேருந்து ஜூன் மாதத்துக்கு கொஞ்சம் கம்மியாகுது. அதுக்கப்புறம் செப்டம்பர் டிசம்பர் வந்து கூடுது. இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடந்திருக்கு. இதே இது வந்து என்ன நடந்திருக்கு? மார்ச் இதில் டுவெண்ட்டி டூவில் என்ன நடந்திருக்கு? மார்ச்லேருந்து ஜூனுக்கு வந்து கொஞ்சம் கூடியிருக்கு. செப்டம்பருக்கு அதை கொஞ்சோண்டு கூடியிருக்கு, அது கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக இருந்திருக்கு. டிசம்பர் மாதம் சப்சிக்வெண்ட்டாக கூடி மார்ச் மாதம் இன்னும் நல்லா கூடியிருக்கு. ஆனால் இங்கே மார்ச் மாதம் இறங்கி இருக்கு. அப்போ டிசம்பர் அதே மாதிரி பேட்டர்ன் நம்ம பார்த்தோம்னா டிசம்பர் டுவெண்ட்டி ஒன்னில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் இருந்தது, மார்ச் ஒன் பாயிண்ட் எயிட்டுக்கு வந்திருக்கு. அப்போ இந்த டிசம்பர் மாதம் இது வந்து two thousand twenty two pattern repeat ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் ஃப்ளாட்டாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டிசம்பர் மாதத்துக்கு தான் கொஞ்சமாவது கூடிகிட்டு இருக்கும். ஆனால் கிராஜுவலாக ஒவ்வொரு குவார்ட்டர்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கிட்டு இருக்கும், கண்ணுக்கே தெரியாமல் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி. இப்போ இவனுடைய புக் வேல்யூ நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க டூ எயிட்டீன் பாயிண்ட் நைன் வந்து இங்கே டேலி ஆகுது. ஆனுவல் ரிசல்ட்டில் என்ன வந்திருக்கு? ஆனுவல் ரிசல்ட்டில் two eighteen two eighteen point nine தான் இருக்குது. ஸோ இப்போ இவனுடைய ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பார்க்க வரும்போது இது வந்து ப்ரொமோட்டர்ஸ் SHARES வந்து முப்பத்தி ஏழு இருக்குது, ஹோல்டிங் இருக்குது, ஒன் ஒன் பர்சன்ட் வந்து பிளட்ஜஸில் இருக்குது. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க? எஃப்ஐஐஎஸ் வந்து ஒன் பர்சன்ட்டாக two point two percent point four பர்சன்ட்டாக இல்லை கூட்டியிருக்கிறாங்க. எவ்வளவு? பாயிண்ட் டூ பர்சன்ட் கூட்டியிருக்கிறாங்க எஃப்ஐஎஸ். டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க? டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க? கிட்டத்தட்ட வந்து பாயிண்ட் செவன் பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவங்களுக்குள்ள என்ன ஐடியா இருக்குன்னு தெரியல. எதுவும் கார்ப்பரேட் ஆக்ஷன் இருக்காங்கிறத நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். கார்ப்பரேட் ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒன்றும் ஸ்பெசிஃபிக்காக இல்லை. டிவிடெண்ட் மாத்திரம்தான் ஜூலை அஞ்சாம் தேதி எக்ஸ் டேட்டு ஆறு ரூபா டிவிடெண்ட்டு கொடுக்குறான். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட நம்மளுடைய இபிஎஸ் டேட்டாவெல்லாம் தூக்கி நம்ம உள்ளே போட்டோம். உள்ளே போட்டோம்னாக்க ஃபேர் ப்ரைஸ் முந்நூற்றி அறுபத்தி ஒன்று வருது. அதுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்கிற லோ எடுத்தோம்னாலே ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது வருது. ஸோ இப்போ ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போதுக்கு பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்னு நம்ம வந்து கருதுகிறோம். அப்போ இவன் எவ்வளவு ஏறிட்டு இறங்கியிருக்கிறான்? அவன் வந்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பாருங்க, ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு வந்து ஹைட்டு போயிட்டு திருப்பி கரெக்ஷன் இறங்கிட்டு இருக்கிறான். கரெக்ஷன் இப்போ எவ்வளோ தூரம் வந்திருக்கிறான்? நானூற்றி எழுபத்தி ஆறு நானூற்றி முப்பது வரைக்கும் வந்திருக்கிறான். நானூற்றி முப்பது வரைக்கும் கரெக்ஷன் வந்திருக்கிறான். ஸோ இப்போ இது வந்து மேலே கீழே ஏறிட்டு இருக்கு. இன்னும் வந்து நமக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவே டச் பண்ணலை. இதுக்கப்புறம் டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு அவன் வரணும். இப்போ இவனோட இந்த இடத்துலையே இவன் கவர் ஆகாததுனால நம்ம இப்போ முதல்ல இந்த இடத்துக்குள்ளேயே நம்ம போட்டுக்குவோம். நமக்கு வந்து என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, அறுநூத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போதை உடைச்சான்னா, ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போதை உடச்சி மேலே போனான்னா, அறுநூற்றி பத்தொம்போதை டச் பண்ணி உடச்சி போனான்னா அறுநூற்றி இருபத்தி ஆறு, அறுநூற்றி நாற்பத்தெட்டு, அறுநூற்றி ஐம்பத்தெட்டு, இது ஒரு லெவல் ஆஃப் ஸ்கோர். இப்போ அறுநூற்றி ஐம்பத்தி எட்டையும் உடச்சி போனான்னா அறுநூற்றி எண்பத்தி நாலு டச் பண்ணி அதை உடைச்சான்னா அறுநூற்றி எண்பத்தி நாலு, அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி பதினஞ்சு, எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போ எழுநூற்றி அறுநூற்றி பத்தொம்போதுலேருந்து எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் நமக்கு ஸ்கோப் இருக்குது. ஓவராலாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி முப்பது வரைக்கும் ஸ்கோப் இருக்குது. இது வந்து இந்த கிராஜுவலாக எழுநூற்றி மூணுலேருந்து கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறணும். அது இந்த வருஷமே ஏறப்போகுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு வந்து இந்த வருஷமேனா அறுநூற்றி ஐநூற்றி நாற்பத்தொம்போதை உடைச்சா அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுலேருந்து வரைக்கும் ஒரு ஒரு லெவல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எழுநூற்றி மு பதினஞ்சுலேருந்து எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இன்னொரு லெவல் இருக்குது. அதெல்லாம் உடச்சி போனால் மாத்திரம்தான் nine hundred and thirty to nine hundred and ஃபார்ட்டிக்கு வர முடியும். நம்ம இருக்கிறதெல்லாம் என்ட்ரி போட்டுக்குவோம், எவ்வளோ தூரத்துக்கு வருதுங்கிறத நம்ம பார்த்துக்குவோம். இப்போ நம்ம வந்து நான் போட்டு வச்சுட்டேன். இப்போ போட்டு வச்சுட்டாக்கா ஐநூற்றி நாற்பத்தி ஒம்போதுக்கு பதிலாக ஐநூற்றி ஐம்பத்தி ஏழோட ரிட்டர்ன் ஆகியிருக்கிறான். இப்போ இந்த இடத்துலலாம் பார்த்தோம்னா நெருக்கு நெருக்கமாக இருக்குது. அப்போ seven hundred and sixty six to seven eighty eight இந்த இதோட ஸ்கோர் பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ளாட் ஆகிட்டு அப்படியே ஒரு ஸ்னிப்பர் எடுத்தான்னாக்க நம்ம வந்து நைன் ஃபிஃப்டீன் வரைக்கும் கூட சான்சஸ் இருக்குது. ஆனால் இது நான் மந்த்லி கேண்டில் போட்டிருக்கிறேன், மந்த்லி சார்ட்டில் இருக்கிறேன். இது இந்த வருஷமே கூடும்னு நான் சொல்லலை. இப்போ இருக்கக்கூடிய இபிஎஸ்க்கு இவ்வளோ தூரம் பொட்டன்ஷியல் இருக்குது. அதுலேயுமே எங்கே வேணாலும் திரும்பலாம். எங்கே அறுநூற்றி ஐம்பத்தெட்டு மேக்ஸிமமில் திரும்பலாம், எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு மேக்ஸிமமில் திரும்பலாம், இல்லாட்டி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு மேக்ஸிமமில் திரும்பலாம். இதெல்லாம் உடச்சி போனான்னா தொ தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழோ, தொள்ளாயிரத்தி பதினஞ்சோ, தொள்ளாயிரத்தி முப்பதோ வரலாம். ஸோ இப்போ இவன் எந்த லெவல் வேணாலும் போகலாம், எந்த லெவலுக்கு வேணாலும் இப்போதைக்கு போகட்டும். இப்போதைக்கு நமக்கு வந்து இதுக்கு கீழே இறங்கணும் அப்படின்னு சொன்னாக்க முந்நூற்றி அறுபத்தி ஆறு தான் நம்ம வந்து இது இருக்குது. முந்நூற்றி அறுபத்தி ஆறு தான் நமக்கு இது இருக்குது, ஃபேர் ப்ரைஸ் இருக்குது. ஸோ முந்நூற்றி அறுபத்தி ஆறு நம்ம போட்டு வச்சுக்குவோம். இந்த இடம் வரைக்கும் நமக்கு சப்போர்ட் எடுத்துச்சுன்னா, அது கீழே இப்போதைக்கு ஐநூற்றி நாற்பத்தொம்போதை உடச்சி எடுத்துச்சுன்னா டெக்னிக்கலாக இருக்கக்கூடிய சப்போர்ட்டு இந்த லெவலில் நானூற்றி முப்பதெல்லாம் இருக்கலாம். முந்நூற்றி அறுபத்தி ஆறுலேருந்து அதை தாண்டி ஒரு பாயிண்ட் டூ த்ரீ பர்சன்ட் மேலே வச்சுட்டு மேலே போச்சுன்னா ஒரு பெரிய புல்லிஷ் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள. ஆனால் மந்த்லி கேண்டலுங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுச்சுன்னா எந்த லெவல் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம், எவ்வளோ தூரம் வா வாய்ப்பு இருக்கோ அவ்வளோ தூரம் ஏறட்டும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்.